ஸோ குரூடாயில பொறுத்த வரைக்கும் பிக் பிக்சர் என்ன சொல்லுது அப்படின்னா இன்னும் இறக்கம் தான். இந்த முக்கிய support கூட உடைச்சிடுச்சு 3150. இதுக்கப்புறம் அது மிகப்பெரிய இறக்கத்தில் கூட போய் போய் முடியலாம். அப்போ இந்தியாவுக்கு நல்லது, பங்கு சந்தைக்கு நல்லது கூட. ஆக இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த 3045 தான் லோவா இருக்கு பாருங்க. இப்போ இந்த 3000ன்றது ஸ்ட்ராங் சப்போர்ட்டா மாறலாம். இப்போதைக்கு இந்த 3000மும் அதுக்கு மேல இந்த 3150 கூட வச்சுக்கலாம். ஒரு பிக் பிக்சர் அப்படின்னு சொல்றதா இருந்தா உங்களுக்கு புரியறதுக்காக. ஓகே, ஸோ crude மினில பார்க்குறேன். இதில் வந்து பிக் பிக்சர் அப்படின்னு பார்க்கும்போது support வந்து நம்ம சொல்லணும் 3000 சொல்லணும். resistance அப்படின்னு சொல்லும்போது அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான எல்லை அப்படின்னு எதை சொல்லலாம்? resistance சொல்லும்போது இந்த இடத்த சொல்லலாம். ஓகேவா? கீழே 3000மும் மேலே 3150 இம்மீடியட்டா நம்ம சொல்லலாம். அதன் பிறகு நிறைய தடைநிலை இருக்கு. 3150 அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டையும் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ரெண்டு எல்லைகளா பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதான் crude. இன்னைக்கு இனிமேல் எப்படி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கலாம். ஸோ குரூடை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தொடர்ந்து அதுவும் இறக்கத்துல தான் இருக்கு. gold, silver, crude எல்லாமே இறக்கம் தான். ஆனா இது திருமணம், திசை திருமணம் சொல்லும்போது resistance இல்லைங்கிறது 3085. அப்ப 3085 அப்படின்ற எல்லையை தாண்ட ஆரம்பிச்சதுன்னா 3085 இந்த எல்லையை உடைச்சு மேல போக ஆரம்பிச்சிருச்சுன்னாக்கா வலிமையான ஏற்றம் வரலாம். ஆக 3085 நம்ம எதை எடுத்துக்கலாம்? குரூடை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வியாபாரம் பண்றதுக்கு, இனிமேல் வியாபாரம் பண்றதுக்கு ஸோ crudeoil resistance அப்படின்றத நம்ம எங்க எடுத்துக்கலாம்? 35 3080 or 85 இதான் வந்து அதனுடைய முக்கியமான resistance எடுத்துக்கிறோம். கீழே support லெவல் அப்படின்னு பார்க்கும்போது நான் எடுத்துருக்கிற support லெவல் என்ன அப்படின்னா, ஸோ crudeoil அப்படின்றதுல மினி எடுத்தோம்னா சப்போர்ட்ன்றது நான் இங்கே எடுத்துருக்கிறது எவ்வளோ எடுத்திருக்கேன்? 3030 அப்படின்றத எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? ஸோ ஒரு 50-55 புள்ளி மினினாக்கா 500 ரூபா நம்ம ஸ்டாப் loss போடுறது தயாராக இருக்கணும்.